விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நேற்றும் கூட கொழும்பு அல்லாத ஏனைய பிரதேசங்களில் கடும் மழையாக இருந்தது.
ம்
அதனால் பல இடங்களில் பாடசாலைகள் இடம்பெறாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஓ ஓ குறிப்பிட்ட சில இடங்களில் மாகாண கல்வி பணிப்பாளர்களுடைய அந்த வழிநடத்தலின் கீழ் அவங்க ஆலோசித்து திட்டமிட்டு ஏன் சும்மா எல்லாத்தையும் மூடுவான் என்ன, வெள்ள நீர் புகுந்த இடங்கள்ல பாடசாலைகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் தங்க வைக்க தங்க வைக்கப்பட்டிருக்காங்க நிறைய பொதுமக்கள்.
ஆனால் இங்கே இங்கே இங்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. இன்னும் சில சில பிரதேசங்களில் பிரச்சனை இல்லை. உம் உம்
அவ்வாறான இடங்களில் பாடசாலைகள் இன்று மூடப்பட்டிருப்பதாக விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆகவே அனைத்து தகவல்களையும் சரியாக தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வேலைகளையும் செய்யுங்கள். அப்போ எந்த சிரமங்களும் இருக்காது. நிறைய இடங்களில் மரங்கள் முறிந்து விழுகின்ற அபாய நிலைமை இருப்பதாக தொடர்ச்சியாக எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன.
ம்
அதனால் அந்த விடயத்திலும் கூடுதல் அவதானம் தேவை அப்படின்றதை நாங்கள் காலை வேளையிலே ஞாபகப்படுத்துகின்றோம். மரங்களுக்கு கீழே போகக்கூடாது. அன்றைக்கு நான் போய்கொண்டிருக்கிறேன். போய்கொண்டிருக்கும் போதே மரங்களுக்கு மேலிருந்து கொப்புகள் உடைந்து உடைந்து முறிந்து முறிந்து விழுந்து கொண்டிருக்கு.
பாத்தீங்க மரக்கிளைகள். ம்
உம் ஆகவே அந்த மரக்கிளைகள் பொதுவாக இந்த நேரத்திலும் முறிந்து விழலாம் அப்படின்ற ஒரு பயமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிற காரணத்தால மரங்களுக்கு கீழே பயணிக்க கூடாது. அதே மாதிரி மரங்களுக்குள்ள நிற்க கூடாது. என்ன
ம் இந்தியாவில் இன்றைக்கு ஒரு முக்கியமான தினமாக காணப்படுகிறது. இந்திய பிரதமரை அப்படியே தேர்ந்தெடுக்க போற தினமாக காணப்பட போகிறது. எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி கூட ஒன்பதாம் தேதி இந்தியா நோக்கி பயணமாவதற்கு தயாராக இருக்கார்.
உம்
இந்திய புதிய பிரதமருக்கு வாழ்த்து சொல்வதற்கு தயாராக இருக்கிற இந்த நேரத்தில் கடும் வெப்பம், அங்க வெப்பம் காரணமாக இப்போ ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் மேற்பட்டவர்கள் பலியாக இருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
அப்ப தேர்தல் அந்த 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 சூடு, தேர்தல் சூடு சும்மா அண்ணல் பறக்குது போல.
நவா சூடு. ஓ இப்ப போர்த்துக்கல் நாட்டுல வந்து இந்த விமான சாகச இதுகளெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம் ம் ஓ விமான சாகசங்கள் பொதுவாக அந்த ஆகாயத்துல செய்யப்படும் தானே.
ஓ இராணுவத்தினர், ஓ உலங்கு வானூர்திகள், விமானங்களுக்கு.
இராணுவத்தினருடைய இராணுவண்டா இது விமானப்படையினுடைய.
ஓ இப்ப கூட அண்மையில கூட எங்கட இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இதுல இருந்து விழுந்து பாத்தீங்களா நிறைய பேர் பேரசூட்ல இருந்து விழுந்திருந்தாங்க இல்லையா?
ம் ஓ பாரஸ் பேராசூட்ல. ம்
எனவே இப்ப விமானி ஒருத்தர் பலியாயிருக்கிற நடுவான்ல இரண்டு விமானங்கள் நேருக்கு நேரம் மோதிக்கொண்ட விபத்துல தான் ஒரு விமானி பலியாயிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் காயமடைஞ்சிருக்கார். பல விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் தான் இப்படி மோதப்பட்டிருக்கு.
அதாவது சாகசம் எல்லாம் சிறிய ரக எல்லாம் சிறிய ரக விமானங்கள் இப்படி நடுவான்ல மோதி இருக்கு.
ம் ம் ம்
சாகசம் செய்து கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு சோக சம்பவம் பதிவாக இருக்கிறது.
ம்
பொதுவாக இனி இதெல்லாம் ரிஸ்கான விஷயம் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
ஆனாலும் இனி பயந்து பயந்து எல்லாத்தையும் செய்யாமல் இருக்க முடியாதானே, அதுக்காக தான் செய்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சில நேரங்களில் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் விபத்துகள் பதிவும். ஆனாலும் கூட பொதுவாக இதை விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இப்படி ஆயிட்டு தண்டக்காக இது இனி செய்ய மாட்டா செய்யாமல் விட்டுருவாங்களா?
இல்ல இல்ல.
இல்லை, செய்வார்கள். ஆகவே இதெல்லாம் நடந்துட்டே தான் இருக்கும். என்ன பாதுகாப்பாக நடந்து கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், முன்னேற்பாடுகளை சரியாக செய்ய வேண்டும் என சரியான பயிற்சி இருக்க வேண்டும்.
ம்
முன் முதல்ல பயிற்சி இருந்தால்தான் விபத்துகளை தவிர்க்க முடியும்.
ம் புத்தள மாதம்பை பிரதேசத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சம்பவம் ஒரு நடந்திருக்கிறது. என்ன சம்பவம்னு சொன்னா, மருமகன் என்ன செஞ்சிருக்காண்டா, மாமாவை, மாமாண்டா மனைவியோட முறையில மாமா இல்ல, அம்மாவினுடைய அண்ணா, அவன் மாமா தானே.
ம் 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 ஓ மாமாதான் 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 மாமாதான். என்ன என்ன பிரச்சனை இப்ப?
ஒரு பழைய பழைய பிரச்சனை உண்டா, அதை கிண்டி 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 வாய் தகரத்துல வந்து வாள் எடுத்து வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க.
ஆ என்ன பிரச்சனை? அச்சோ.
ஐம்பத்தாறு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையை தான் இவ்வாறு கொலை செய்யப்பட்ட பாட்டு போட்டு தானே அச்சோ அச்சோ, அதே மாதிரி தான் அச்சோ அச்சோ சொல்லணும்.
ம் ம்
பாத்தீங்களா, உயிரிழந்தவர் அவருடைய சகோதரியின் மகன் தான் கொலை செஞ்சிருக்கிறார். உயிரிழந்தவரின் சகோதரி.
இப்படி நிறைய சம்பவங்கள் பதிவாயிட்டு இருக்கு. இந்த குறிப்பா நீங்க இந்த சம்பவத்தை சொன்னதால சொல்றேன்.
ம்
ஒரு பாடசாலையில பன்னிரெண்டாம் தரத்துல படிக்கிற ஒருவர் கடும் காயத்துக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
விஷயம் என்னன்றதை விசாரிச்சு பார்க்கும் போதுதான் ஒரு ஒரு காகிதம் வெட்டுற கட்டர் இருக்குதானே, அந்த கட்டரால கையை இனியிலண்டு காயப்படுத்துற மாதிரி அறுத்திருக்கிறார்.
அதால தாக்கி இருக்கிறார். ம் ம் ம்
அப்ப இதனால வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டார் அந்த அந்த மாணவன். ஏழு தையல் போடப்பட்டதாம்.
பாத்தீங்களா?
அந்த கையை அறுத்தவரை கைது செய்திருக்கிறாங்க. பிறகு நீதிமன்றம் பிணையில விடுதலை செய்திருக்கு.
ம் பதினேழு வயது.
ஏனென்றா வயதும் குறைவு, பதினேழு வயது இப்படி இருக்கு. அதான் இந்த மூர்க்கத்தனமா முரட்டுத்தனங்களான ஹிக்கடுவ பிரதேசத்திலோ முரட்டுத்தனங்களை கைவிட வேண்டும்.
எங்க ஹிக்கடுவ பிரதேசத்துல போல. ம் ம் ம்
சின்ன வயசுல இருந்து நல்ல பழக்க வழக்கங்களை என நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
அமைதியாக பொறுமையாக எதையும் கையாளுகின்ற பக்குவம் எங்களுக்குள்ள வர வேண்டும். ஜப்பானை பொறுத்தவரையில் மிகவும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாக இருக்கிறது. என்ன ஆகவே ஜப்பானுக்கு ஜப்பானில் அடிக்கடி இப்படியான சிக்கல் நிலைமைகள் வந்துட்டு தான் இருக்கு.
ம்.
ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஐந்து அலகுகளாக இந்த நிலநடுக்கம் பதிவாக இருக்கிறது.